ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் சீரகம், ஒரு ஆறு ஏழு வரமிளகாய், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. அவ்வளோதான். இது போல் நல்லா வறுத்தாச்சு. இது பவுட்ரு பண்ண போகிறோம், அதனால் எண்ணெயில் ஊற்ற வேண்டாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இதை வறுத்து எடுத்துருவோம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துடலாம். வறுத்தாச்சு. இது எடுத்துட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இப்போ எடுத்துடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அது கூட இப்போ நம்ம பவுட்ரு பண்ணோம் இல்லையா, அந்த மசாலாவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வதக்கி விட்ருவோம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துருவோம். நல்லா இது போல் வதக்குனதுமே சிக்கன் சேர்த்துடலாம். தேவையான உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்துருவோம். இப்போ மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். அது கூட நம்ம வெங்காயத்தை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். அடுத்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர், இதே அரைச்சி எடுத்துருவோம். பாருங்கள், சிக்கன் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த மிக்சியை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். அதை ஊற்றிட்டு கொஞ்சம் மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் அந்த தண்ணியை சேர்த்துட்டு, அதிகமாக தண்ணி வேணால், கொஞ்சம் கிரேவி பக்குவத்தில் தான் இருக்கணும். அவ்வளோதான். இதுக்கப்புறமா கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். நல்லா கிரேவி வெந்து சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது அருமையான ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி. அவ்வளோதான். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு கிளறி விட்டு இறக்கிடுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.